வாசனை இந்த பக்கம்தான் வருது. ஆ, அங்க பாரு, சோறு போடுறாங்க. அங்க பாத்தியா, சோறு அங்கதான் போட்டுட்டு இருக்காங்க.
அத்தை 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 இருங்க.
வா போலாம். இரு இரு, இப்படியே போவேணாம். முக்காடு போட்டுக்கோ.
அத்தை
எடுத்து போடு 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 போடு. இப்ப போலாம் வா.
அத்தை யாராவது பாத்துட்டா?
ஏய் முக்காடு போடு வா.
ஷோ அத்தை என்ன இதெல்லாம்?
ஐயோ வீணா, எவ்வளவு ஐட்டம்ஸ் இருக்குன்னு பாரு. ஐயோ
ஷோ
பக்த கோடிகளுக்கு அடுத்ததாக ஒரு முக்கிய செய்தி. திருவிழாவின் முதலாவது வைபவமாக அலகு குத்தும் நிகழ்வு தொடங்க உள்ளதால் அலகு குத்த நேர்த்திக்கடன் செய்து கொண்டவர்கள் அனைவரும் கோவில் முன் அலகு குத்தும் இடத்திற்கு
ஐயோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அத்தை காதுல விழுந்துச்சா?
வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஐயோ விழுந்துச்சுடி, கொண்டுக்காத.
ஐயோ
அத விடு, அப்புறம் குத்திக்கலாம். இங்க பாரு எத்தனை ஐட்டம் இருக்குன்னு.
என்ன பண்றது?
ஜமீன் வீட்டில் அலகு குத்த வேண்டிக் கொண்டோர் முதலில் அலகு குத்திய பின் மற்றவர்களுக்கு அடுத்தடுத்து அலகு குத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆ ஷோ, இவ வேற. ஆ
அதனால ஜமீன் வீட்டுக்காரங்க முதல்ல வரணும்னு சொல்றோம்.
ஐயோ அத்தை உங்களை தான் கூப்பிடுறாங்க.
கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
ஐயோ கொஞ்ச நேரம் பேசாம இருக்க மாட்டியா நீ?
ஜமீன் வீட்டுக்காரங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
அத்தை
மைக்ல சொல்றது எனக்கும் கேக்குது.
ஜமீன் வீட்டுக்காரங்களுக்கு முதல்ல அலகு குத்துனதுக்கு அப்புறம் தான் மற்றவங்களுக்கு அலகு குத்தப்படும்.
கொஞ்ச நேரம் அப்படிதான் கூப்பிடுவானுங்க. ஆளு வரலனா அடுத்த ஆளுக்கு குத்திடுவானுங்க. நாம நம்ம காரியத்துல கவனமா இருக்கணும்டி. எப்படியும் ஒரு புடி புடிக்கணும்டி.
ஐயோ அப்பாடா, நல்ல வேலை இந்த பக்கம் துர்கா எதுவும் வரல.
ஆமாண்டி, அவ திடீர்னு வந்து அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நிப்பா. அதுக்குள்ள சாப்பாடு வாங்கிட்டு ஒரு புடி புடிச்சிருவோம். ஏன் நிக்கிறீங்க? போங்க போங்க போங்க.
ஷோ
காவேரி அத்தை எங்க இருக்கீங்க? அத்தை எங்க இருக்கீங்க?
ஐயோ
நீங்க வந்துதான் நேர்த்தி கடனை தொடங்கி வைக்கணும்.
ஆ ச்சே விட மாட்டான்.
உங்களை காணோம்னு எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்கோம்.
ஆ
எங்க இருந்தாலும் சீக்கிரம் வாங்க அத்தை.
ஆ ஆ
உங்களை தான் சின்னையா தேடிக்கிட்டு இருக்காரு. சீக்கிரம் வாங்க.
ஐயோ,
அத்தை உங்களை தேடி அசோக் வேற வந்துட்டு இருக்காராம்.
உங்களை தேடிதான் சின்னையா வந்துட்டு இருக்காரு.
அவன் வரதுக்குள்ள நம்ம சாப்பாடை வாங்கி சாப்பிட்டு முடிச்சிருவோம்.
ஓ.
அசோக் கண்ணுல மட்டும் படக்கூடாதுடி. முக்காடை மட்டும் நல்லா போட்டுக்கோ. மூடு.